ஆளுநராக இருந்த tamilisai அவர்களை மேடையில் வச்சு அமித்ஷா கண்டிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. என்ன பேசினாங்கன்னு தெரியல, ஆனா விரலை நீட்டி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆஹ் இது நம்ம தமிழ்நாட்டு பாஜக நடக்கக்கூடிய பிரச்சனைகளோட பொருத்தி பார்க்க முடியுது இந்த சம்பவத்தை. ஆஹ் ஒரு விஷயத்த தனியா கூப்பிட்டு கூட பேசியிருக்கலாம், ஏன் மேடையில வச்சு பேசணும், இந்த மாதிரி அவமானப்படுத்தணும் அப்படின்ற குரல்கள் வந்து இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக கேரள congress, நீங்க ஆளுநராக இருந்திருக்கீங்க, மருத்துவராகவும் இருக்கீங்க, நீங்க ஏன் இந்த அவமானங்கள் எல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் பாஜக பெண்கள் நடத்துறது, நீங்க கட்சியில இருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க நடந்த சம்பவம்?
கேரளா congress உக்கு அப்படி பதிவு போடுறதுக்கான உரிமை இல்லைங்க, இது பிஜேபியோட மேட்டர். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, பொது வெளியில வந்து அமித்ஷா அவர்கள் இப்படி நடந்து கொள்வது என்பது அநாகரிகமா இருக்கு. ஆனா இத்தனை கேமரா இருக்கு, இவ்வளவு வீடியோ வெளியில வந்துட்டு இருக்கு, கடந்த பல வருடங்களாக வந்து எல்லாமே வீடியோ லீக்கு தான் இல்லையா? அப்ப அமித்ஷாக்கு அது தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம வந்து இப்படி விரலை நீட்டி பேசுறோம், நம்ம பாடி லாங்குவேஜ் வந்து அகைன்ஸ்டா இருக்கு, அரசியல்ல வந்து படக்காட்சி ரொம்ப முக்கியம். இதை வைத்து பல அது கற்பனையாக இருந்தாலும் பல பல விஷயங்கள் கிளம்பத்தானே செய்யும் இயல்பாக. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்கனவே வந்து அறிக்கை கேட்டிருக்கிறாரு தமிழ்நாடு இன்சார்ஜா இருக்கிற bjp தலைவர். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் போது நம்மளோட இந்த விரல் நீட்டி பேசுவது விபரீதங்களுக்கு வழிவகுக்குங்கிறது அவருக்கு தெரியாம இருக்க வழி கிடையாது. அப்ப ஏன் அப்படி பேசுறாரு? ஏன்னா தமிழ்நாடு பிஜேபிக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க நினைக்கிறாருன்னு தான் நான் நான் அப்படித்தான் யூகிக்கிறேன். அதாவதுங்க, இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே அமித்ஷாவுக்கு ரொம்ப நெருக்கமா தான் இருந்தாரு. என்ன காரணம்னா சந்தோஷ் சந்தோஷ் வந்து அமித்ஷாவோட க்ளோஸ். ஸோ அண்ணாமலை அவரோட ரெக்கமெண்டேஷன்ல தான் வந்தாரு. யாருக்குங்க வந்து வந்த உடனே மாநில கட்சி தலைவர் பதவி, அதுவும் அந்த அப்ப வந்து பிரதமர் modi அவர்கள் அவர் ஃபுல் மெஜாரிட்டி முன்னூத்தி மூணு சீட்டு, அசைக்க முடியாத பிரதமருங்கிற பேரு, அப் அந்த கட்சிக்கு வந்து திடீர்னு ஒரு புது முகத்தை தலைவராக்கிடுவாங்களா? அது எப்படி ஆக்குவாங்க? அப்ப இங்க எத்தனை சீனியர்கள் அதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அமித்ஷா அவரு அவர் வைத்ததுதான் அங்க நடந்துகிட்டு இருந்தது. modi அவர்கள் அமித்ஷாவுக்கு மேல இருக்கிறாரே தவிர modi அவர்கள் வந்து அவர் அரசியல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகத்தானே செய்யணும், வேற வழி இல்லையே. எத்தனை வருஷங்க modi வந்து பிஜேபியோட ஒரு பெரிய ஒளி முகமாக இருப்பாரு? எழுபத்தஞ்சு வயசான உடனே ஆட்டோமேட்டிக்காவே அந்த கட்சியில அவங்க வந்து ஓய்வு தான் கொடுப்பாங்க. சரி இருக்கட்டும், இன்னொரு அஞ்சு வருஷம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு காலகட்டத்துல பிஜேபிக்கு இன்னொரு தலைவர் தேவைப்படுவார்ல, ஒரு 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 உற்சவர் தேவைப்படுவார்ல. பிஜேபியோட லகான் வந்து அங்க ஆர் எஸ் எஸ் கிட்ட இருக்கு, அது மூலவர் நாக்பூர். உற்சவர் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்துல வாஜ்பாய் இருந்தாரு, அப்புறம் அத்வானி இருந்தாங்க, அப்புறம் வந்து modi வந்தாரு. நாளைக்கு modi க்கு அடுத்தாப்புல அப்போ modi க்கு அடுத்தாப்புல யாரையோ ஒருத்தர் நிறுத்தும் போது அப்ப ராகுலா அவராங்கிற கேள்வி வந்துரும்ல. இப்ப வந்து modi யா ராகுலான்னு வரும்போது modi க்கான அந்த ஆதரவு ஓட்டு விகிதாச்சாரம் கூட. போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் பிஜேபியோட ஓட்டுல பெரிய டிஃபரன்ஸ் இல்லைங்க, ரஃப்லி முப்பத்தேழு பெர்சன்ட். எதிர்கட்சிகளோட ஒற்றுமை அது வந்து நிறைய தொகுதிகளில் வீழ்த்துச்சு. நானூறு தொகுதிகளுக்கு மேல ஒன்னா நின்றுருந்தாங்கன்னு வைங்க, bjp இதோட குறைஞ்சிருக்கும். நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன், இருநூத்தி இருபது டு இருநூத்தி நாற்பது தான் பிஜேபிக்கு வாய்ப்பு. ஆனா நானூறு தொகுதிகளுக்கு மேல நின்னா மட்டும்தான் அது வந்து அந்த இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும். நானூறுக்கு மேல இவங்க நிக்க முடியலங்க, முன்னூத்தி சொச்சம் தான் வந்துச்சு கடைசியில. ஒற்றைக்கு ஒற்றையாக போட்டி போடுறது முன்னூத்தி சொச்சம். அப்போ modi யா ராகுலான்னு வரும்போது சில மைனஸ் பாயிண்ட் இருக்கு. ராகுலா எக்ஸான்னு வரும்போது யோசிச்சு பாருங்க. இப்ப அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் rahul gandhi அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ ஏதோ ஒரு காலகட்டம் அவர் எதிர்கட்சி தலைவர் ரோலை வகிப்பார்ல. இப்பவுமே தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பங்கு சந்தை பிரச்சனை வந்துருச்சு. அப்புறம் வந்து நீட்டு நான் வந்து மாணவர்களின் குரலாக எதிரொலிப்பேன் rahul gandhi பேசுறாரு. அப்போ rahul gandhi எதிர்கட்சி தலைவராக சிறப்பாக பணியாற்றும் போது அவருக்கான பிம்ப உயர்வுங்கிறது ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல கூடும். அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ rahul gandhi க்கு போட்டியாக ஒருவரை களத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது பிஜேபிக்கு ரொம்ப சிரமம். அமித்ஷாவை களத்துக்கு கொண்டு வர போறாங்க அப்படின்னாலும் சிரமம். ஏன்னா அமித்ஷாவும் modi யும் ரெண்டு பேரும் ஒன்னா தெரியுறாங்க. இப்போ இப்படி பிஜேபிக்கு தான் நிறைய குழப்பங்கள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அப்ப தமிழ்நாடு பிஜேபியை கரெக்ட் பண்ணணும், இல்லைன்னா இன்னும் ஃபர்தர் டேமேஜ் ஆகும்னு நினைக்கிறாங்க. அப்ப அமித்ஷா ஓப்பனா மேடையில வச்சு இப்படி பேசுனது என்பது தமிழ்நாடு பிஜேபிக்கான ஒரு மெசேஜ் தான் என்பது எனது எண்ணம். ஆனா அது அடக்க போறது இல்லைங்க. என்ன காரணம்னா தமிழ்நாடு பிஜேபியில tamilisai அவர்கள் கூறுகிற பல குற்றச்சாட்டுகள் உண்மைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஏகப்பட்ட ஒரு சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறவங்க பிஜேபிக்குள்ள வந்திருக்காங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவுக்கான பாலியல் புகார்கள் வந்து தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள கிளம்பி வருது. பணப்புகார்கள் ஏராளமா வந்துருச்சு. அப்போ இது எல்லாமே தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு சர்னிங் பாயிண்டா இருக்கு. கேரளா congress அதுக்குள்ள தலையிட்டு சொல்றதுக்கு உரிமை இல்லை. ஆனா தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்க தலையிட்டு சொல்லத்தான் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனால் தேசிய கட்சிகள்ல இப்படியான குற்றச்சாட்டுகள்ங்கிறது எழத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. அப்ப அதையெல்லாம் கண்டித்து அடக்கி வைக்கக்கூடிய அளவுக்கான அந்த ஆற்றல் வந்து அமித்ஷாவுக்கு கிடையாது.
இப்ப கூட கூட்டணிகள் எல்லாம் கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்கு. அமமுக வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடுவதா சொல்லியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுமே போட்டியிட போவதா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் வைத்துதான் அங்க tamilisai அவர்கள் பேசுறாங்க அப்படின்றதை புரிஞ்சுக்கிற முடியுது சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி என்ன எதிர்பார்க்கும்னாங்க, பாரதிய ஜனதா அந்த சட்டமன்ற தொகுதியை அவர்களுக்கு விட்டு தரணும்னு எதிர்பார்க்கும். என்ன காரணம்னா பிஜேபிக்கு அங்க ஓட்டு வங்கியே கிடையாது.
பாமகவோட ஓட்டு வங்கியை வச்சுதான் bjp மீண்டும் அந்த ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும். அதாவது திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பது இடைத்தேர்தலில் அது தெள்ள தெளிவா தெரியுது. congress போட்டி போட போறது இல்லை. அப்போ திமுக ஏற்கனவே கேண்டிடேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிருச்சு. அப்ப ரெண்டாவது இடத்துக்கு போட்டி போட வேண்டிய கட்டாயத்துல யார் இருக்கா அப்படின்னா பிஜேபியும் அதிமுகவும். அதிமுக போன இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில். இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்க, கேண்டிடேட் போட போறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகமா தான் இருக்கு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும். போட்டியிடும் போது ஏன்னா இன்னும் சொல்லப்போனா modi அவர்கள் பிரதமரான பிறகு பெரிய அளவுக்கு வாழ்த்து செய்திகள், ஒரு என்ன சொல்ல ஒரு குதூகலம், கொண்டாட்டம் எல்லாம் பாமக சைட்ல இருந்து வரவே இல்லை, சுத்தமா வரல. ரெண்டாவது கேரளால தோத்து போன எம்பியாவே இல்லை, அவருக்கு மந்திரி பதவி தர்றாங்க. அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு ஏன் நமக்கு தரப்படவில்லைங்கிற கேள்வி இயல்பாக எழும். அன்புமணி அவர்கள் எம்பியாவே இல்லாத போதுதான் அவர் மந்திரியாக்கப்பட்டார். அதுக்கு பிறகுதான் ராஜ்யசபா எம்பி ஆனார், சுகாதாரத்துறை மந்திரி ஆகும் போது. அப்ப அப்படியான ஒரு வாய்ப்பை வந்து சௌமியா அவர்களுக்கு தரலாமே என்கிற ஆதங்கம் அவர்களுக்கு இருக்கு. நம்ம வந்து மிக கடுமையா பாடுபட்டோம், பத்து தொகுதிகள் தான் நம்ம நின்னோம், பத்து தொகுதிகளில் பிஜேபியோட ஓட்டு வங்கி உயர்ந்ததுக்கு காரணம் பாமக ஓட்டு வங்கி. அந்த நண்பர்கள் தான் சொல்றாங்க, அது உண்மையும் கூட. பிஜேபியோட ஓட்டு வங்கி கொங்கு மண்டலத்துல உயர்ந்ததுக்கு அல்லது வந்து வட மாநிலங்கள்ல வட மாவட்டங்கள்ல உயர்ந்ததுக்கு முக்கிய காரணம் பாமகவோட ஓட்டு வங்கி. அப்ப பாமக அதிமுகவோட சேர்ந்திருந்தா பாமகவுக்கு லாபம் கிடைச்சிருக்கும், அதிமுகவுக்கு லாபம் கிடைச்சிருக்கும். அப்ப பிஜேபியா பிஜேபிக்காக தான் நம்ம தியாகம் பண்ணோம். ஆனா நமக்கு வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துருக்கலாம், கொடுக்கல, இந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ங்கிறது பாமகவுக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறது, அவர்களது அதிருப்தியை வெளிக்காட்டுவதற்குன்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.